வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்களேன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எதை பற்றியான்னு சொல்லி சொன்னால், கூவத்தூரில் இருக்கிற கூரைக்கடை. இந்த கடை இந்த கடை நாங்கள் கூவத்தூர் ஒரு வேலையாக போயிருந்தோம். சரி, அதான் பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்லாம்னு சொல்லி இந்த கடைக்கு போயிருந்தோம். பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு. அங்கே நிறைய கூட்டம் வேறு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தான் நம்ம கடைக்குள்ளே போனோம். போகும்போது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், வாசல்லையே சைடிஷ்கள் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. மீல் சாப்பாடு தான், வெறும் சாப்பாடு தொண்ணூறு ரூபா. மீதி சைடிஷ் நமக்கு என்ன வேணுமோ நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நண்டு, எறா, கனவை, அப்புறம் மீன் வறுவல். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு ஒன்று. அடுத்தது நமக்கு கேட்கும்போது உடனே உடனே இது வறுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி இருந்துச்சு. நம்ம அம்மா கையால் சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு அங்கே. உண்மையாகவே நான் நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் எவ்வளோ சாப்பிட்ருக்கேன் கடையில், ஆனால் இந்த கடையில் நமக்கு சாப்பாடு திரும்ப திரும்ப சாப்பிட்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நம்ம பாருங்கள், அந்த கடையோட வெளி தோற்றத்தை பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் பார்க்கும்போது அது ஹோட்டல் மாதிரியே தெரியாது, ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சு, உண்மையாக நல்லா நீட்டாக இருந்துச்சு. முதல்ல நமக்கு சாப்பாடில் வந்து சுத்தம் தான் ரொம்பவே முக்கியம். ஆனால் நல்லா நீட்டாக சுத்தமாக சமைச்சிருந்தாங்க. சரி, அதான் ஒரு ஒரு சாப்பாடு சாப்பிட்டு வரலாம்னு சொல்லியிருந்தோம். முதல்ல வா ஆனால் வாழை இலையில தான் அந்த ஹோட்டலில் சாப்பாடு போட்டிருந்தாங்க. வெளியிலேருந்து பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு கடையை? ஆனால் உள்ளே வந்து பார்க்கும்போது பாருங்கள், த இது நமக்கு டேபிளே மர டேபிள் கிடையாது, கருங்கல்லான டேபிளில் தான் நமக்கு சாப்பாடு போட்டாங்க. வாழை இலை போட்டாச்சு. அப்புறம் தண்ணி இது பண்ணி தண்ணி தெளிச்சுட்டு நமக்கு சாப்பாடு வச்சாங்க பாருங்கள். சாப்பாடே அவ்வளவு மல்லிப்பூ மாதிரி நல்லா கலராக இருந்துச்சு. நமக்கு பார்க்கும்போது இருந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு பாருங்கள் சாப்பாடு. அப்புறமா மீன் குழம்பு ஊற்றுனாங்க. அப்புறம் ரெண்டு பொரியல் வச்சாங்க, கூட்டு பொரியல். அந்த மீன் குழம்புலேயே நமக்கு வந்து மீனே இருந்துச்சு. நமக்கு சைடிஷ் தேவையில்லை. இப்போ சைடிஷ் பிடிக்காதவங்க வந்து அந்த சாப்பாடே சாப்பிட்டு வரலாம். ஏன்னா அந்த மீன் குழம்புலேயே மீன் இருக்குது, ரொம்ப புளிப்பும் இல்லை, நார்மலான புளிப்பு. நம்ம வீட்டில் அந்த மீன் குழம்புக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோமான புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த ரொம்ப திருப்தியாக நான் அங்கே வந்து நான் சாப்பிட்டுட்டு வந்தேன். வெறும் தொண்ணூறு ரூபாய் தான் சாப்பாடு. சைடிஷ்க்கு மட்டும் தனியாக வாங்கினோம். நாங்கள் வந்து எறாவும் மீனும் தான் சைடிஷ் வாங்கினோம். மீனே நல்லா பெரிய மீன், என்னோட உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அந்த மீன் துண்டு, பெரிய மீன் தான். உண்மையாகவே ரொம்ப கம்மியான விலையில தான் இருந்துச்சு. நூற்றி இருபது, நூறு, நூற்றம்பது அந்த மாதிரி சைஸில் தான் இருந்துச்சு. நம்ம நம்மளோட இதுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதில் இல்லாமல் சாப்பாடு அவ்வளோ அருமை மக்களை. நீங்கள் அந்த பக்கம் யாராச்சும் போகிறீங்கன்னா தயவுசெய்து அந்த கடையில் போய் சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஹோட்டல் மாதிரியே இருக்காது, ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும். பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு எளிமையான தோற்றத்தில் நல்ல சுவையாக கொடுத்துருக்காங்க. நமக்கு நாக்குக்கு வந்து நமக்கு சுவை தான் ரொம்ப முக்கியம். அதனால உண்மையாகவே நம்ம அவ்வளவு காசு கம்மியாக இருக்குது, நல்லா இருக்காதுன்னு தான் நினச்சோம். ஆனால் உண்மையாகவே அவ்வளவு நல்லா இருந்துச்சு. நீங்கள் போய் சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நம்ம என்னதான் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும். இந்த கடை வந்து கா காண கூவத்தூரில் இருக்கிற கூரைக்கடை. நீங்கள் அங்கே போய் எங்கே கேட்டாலுமே அவங்க காமிப்பாங்க பாருங்கள். கேட்டிங்கன்னாலே சொல்லுவாங்க இந்த கடையை பற்றி.
நான் ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு வந்து நான் ஒரு ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம போனோம். சரி, வீடியோவெல்லாம் சும்மா சொல்லுவாங்கன்னு தான் நினச்சி போனோம். ஆனால் உண்மையாகவே தரமான அருமையான ஒரு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.